السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده نستعينه نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுடைய அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் தப தாபீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு நிலவக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பேரன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜம்மியத்துல் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் தேனி மாவட்டம் கம்பம் கிளை சார்பாக போதை ஒழிப்பே சமூக பாதுகாப்பு என்ற தலைப்பின் கீழாக தொடர் பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறோம். போதை ஒழிப்பு சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த மக்கள் போதையிலிருந்து மீண்டெழுந்து ஒரு சிறந்த சமுதாயமாக மாற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காக இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரத்தை நாங்கள் கையிலே எடுத்திருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களில் முப்பெரும் தீமைகள் என்று சொல்லக்கூடிய தீமைகளை இன்றைக்கு அறிவியலாளர்கள் பட்டியல் போடுகிறார்கள். உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் தன்னைத்தானே அழிக்கக்கூடிய மிகப்பெரிய தீமைகளாக மூன்று பெரிய தீமைகளின் மூலமாக மனித சமுதாயம் அழிந்து வருகிறது என்று நமக்கு சொல்லுகிறார்கள். அந்த மூன்று தீமைகளை பற்றி அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த மனித சமுதாயம் அழிவதற்கான முதல் காரணம் என்ன என்று கேட்டால், இந்த மனித சமுதாயத்தை அழிக்கக்கூடியதாக பெரும்பாலான காரணங்கள் சொல்லப்படுவது போர்க்களங்களை சொல்லுகிறார்கள். போர்க்களத்தின் வாயிலாக ஒரு நாடு இன்னொரு நாடுகளுக்கு இடையிலே சண்டைகள் ஏற்படக்கூடிய வாயிலாக, அல்லது உள்நாட்டிலே ஏற்படக்கூடிய குழப்பங்களின் வாயிலாக, அல்லது உள்நாட்டிலே ஏற்படக்கூடிய கலவரத்தின் வாயிலாக கொத்து கொத்தாக மனிதர்கள் கொன்றளிக்கப்படுகிறார்கள். எனவே மனித சமுதாயத்தை அழிப்பதிலே முதல் தீமையாக எது இருக்கிறது என்று கேட்டால், பல நாடுகளிலே நடக்கூடிய போர்க்களங்களால் மனித சமுதாயம் அழிந்து போகிறது என்று நமக்கு சொல்லுகிறார்கள். அதே போல மனித சமுதாயத்தை அழிக்கக்கூடிய இரண்டாவது காரணியாக இன்றைக்கு உலகத்திலே பேசப்படக்கூடிய செய்தி என்ன என்று கேட்டால், எய்ட்ஸ் போன்ற பெரிய பெரிய கொடிய நோய்களின் மூலமாக மனித சமுதாயம் அழிந்து வருகிறது. இது போன்ற நோய்களின் மூலமாக கொத்து கொத்தாக மனிதர்கள் செத்து ஒழிகிறார்கள். எனவே இது போன்ற நோய்களிலிருந்து மனித சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ அமைப்புகள், இயக்கங்கள் என்றெல்லாம் சொல்லி இந்த நோய்க்கான விழிப்புணர்வை இந்த உலக மக்கள் ஏற்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதே போல மனிதர்கள் அழியக்கூடிய மூன்றாவது மிகப்பெரிய தீமைகளாக மனித சமுதாயத்தையே அழிக்கக்கூடிய, மனித சமுதாயத்தையே நாசமாக்கக்கூடிய தீமையாக இன்றைக்கு உலகில் காட்டக்கூடிய மூன்றாவது பெரும் தீமை போதையினால் இந்த மனித சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது என்ற அந்த மூன்றாவது தீமையை இன்றைக்கு அறிவியலாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக எடுத்திருக்கிற கணக்கின்படி மனித சமுதாயம் அழிவதற்கான மிக முக்கியமான காரணங்களாக எப்படி போர்க்களங்களிலே மனிதர்கள் கொல்லப்படுகிறார்களோ, எப்படி கொடிய கொடிய நோய்களின் மூலமாக கொல்லப்படுகிறார்களோ, அதைவிட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக இந்த போதை பழக்கத்தினால் மனிதர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் இறந்து போகிறார்கள். இந்த போதையினால் கொத்து கொத்தாக மனித சமுதாயம் செத்து கொண்டிருக்கிறது என்று மூன்றாவது பெரும் தீமையாக மனிதனை அழிக்கக்கூடிய, மனிதனை நோயாளியாக மாற்றக்கூடிய, மனித சமுதாயத்தை கலவரத்துக்கு தூண்டக்கூடிய, மனித சமுதாயத்தை கொல்லக்கூடிய தீமையாக இன்றைக்கு போதை என்கிற கலாச்சாரம் மாறி இருக்கிறது என்று உலக அளவிலே நடத்தப்படக்கூடிய அந்த ஆய்விலே நமக்கு சொல்லுகிறார்கள். எனவே இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த போதை என்கிற கலாச்சாரத்தை ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திலிருந்தும் துடைத்தெறிய வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு ஆண்களுக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டால், இந்த மனித சமுதாயமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவர்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு அமைதியான முறையிலே குடும்பங்கள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால், அந்த சமுதாயத்திற்கு தேவையான மிக அடிப்படையான அம்சம் அந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடியவர்கள் போதை கலாச்சாரத்திலிருந்து அவர்கள் விடுபட முடியும், விடுபட வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. ஏனென்று கேட்டால், இன்றைக்கு மனித சமுதாயத்திலே அதிகமாக பேசப்படாத, அதிகமாக கண்டுகொள்ளப்படாத, அவர் செய்தால் எனக்கென்ன என்று செல்லக்கூடிய சர்வ சாதாரணமாக கலாச்சாரமாக இன்றைக்கு போதை கலாச்சாரம் மாறி வருகிறது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், ஒரு வீதியிலே, ஒரு தெருவிலே 10 பேர் மதுவுக்கு அடிமையாக இருந்தால், 10 பேர் புகையிலைக்கு அடிமையாக இருந்தால், 10 பேர் கஞ்சா என்ற பெரும் பெரும் போதைக்கு அடிமையாக இருந்தால், அதை பற்றி கண்டும் காணாமல் அதை அலட்சியப்படுத்தக்கூடிய விதத்திலே, அதை பற்றி பேச மறுக்கிற விதத்திலே இன்றைக்கு சாதாரணமாக நடக்கிற வீதிகளிலே அருகிலே இருப்பவர்கள், குடியிருப்பவர்கள் கூட இன்றைக்கு இந்த போதையை பற்றி பேச பயப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த போதை கலாச்சாரம் மாறி இருக்கிறது. ஆனால் நீங்கள் சிந்திக்க வேண்டும், இந்த போதை என்கிற அம்சம், இந்த மதுவில் நீங்கள் அடிமையாக இருக்கலாம், அல்லது மது, புகை, கஞ்சா என்ற பெரும் பெரும் போதைகளிலே நீங்கள் அடிமையாக இருக்கலாம். இது போன்ற அடிமையாவதன் மூலமாக உங்கள் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு, நீங்கள் வசிக்கக்கூடிய வீதிகள் பாதிக்கப்பட்டு, நீங்கள் வசிக்கக்கூடிய நகரங்கள் பாதிக்கப்பட்டு, ஒட்டுமொத்த நகரமும் போதை கலாச்சாரத்துக்கு உள்ளாக்கக்கூடிய நகரமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது என்பதை சிந்திக்க வேண்டும். அதனால் தான் இஸ்லாமிய மார்க்கத்திலே 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாம் இந்த போதை கலாச்சாரத்தை அழித்திருக்கிறது. யாரெல்லாம் இந்த போதையிலே ஈடுபடுவார்களோ, யாரெல்லாம் மதுவுக்கு அடிமையாகுவார்களோ, யாரெல்லாம் புகையிலை, கஞ்சா என்கிற அந்த போதைக்கு அடிமையாகி இருப்பார்களோ, அவர்களை எல்லாம் இஸ்லாம் மிக வன்மையாக கண்டிக்கிறது. இறைவனுடைய சாபத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று கண்டிக்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக விரல் விட்டு எண்ணக்கூடிய இஸ்லாமிய காலத்திலே வளரக்கூடிய அந்த ஆரம்ப நேரத்திலே ஒட்டுமொத்த மக்களுக்கும் இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்று கேட்டால், இஸ்லாம் சொல்லுகிறது, இன்றைக்கு மதுவை அழிப்பதற்காக, சாராயத்தை அழிப்பதற்காக எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ விழிப்புணர்வு கோஷங்கள் என்று செய்யப்பட்டாலும் கூட ஒரு மதத்திலிருந்து ஒரு மதத்தை சார்ந்தவர், ஒரு மதத்தை பின்பற்றுபவர் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், அந்த மதத்தை சொல்லித் தருகிற இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்னார்கள், போதை தரக்கூடிய அத்தனையும் உங்கள் மீது நான் தடை செய்கிறேன் என்று சொன்னார்கள். உங்களுக்கு தடுக்கப்பட்டது என்று சொன்னார்கள். போதையை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று சொன்னார்கள். இந்த நூற்றாண்டு சொல்லவில்லை, 200 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லவில்லை, 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்னார்கள். எதுவெல்லாம் குறைந்த அளவிலே போதை ஏற்படுத்துமோ அது அத்தனையும் உங்கள் மீது நான் தடை செய்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த போதை என்கிற அம்சத்தை, இந்த மது என்கிற அம்சத்தை, இந்த புகையிலை என்கிற அம்சத்தை, இந்த கஞ்சா என்கிற அம்சத்தை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதை தடை செய்த ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பதை நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்று கேட்டால், இந்த போதை என்கிற அம்சம் மனித சமுதாயத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது, பல பேருடைய குடும்பங்களை நாசமாக்கி கொண்டிருக்கிறது, பல பேருடைய வாழ்வாதாரத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது, பல பேருடைய பொருளாதாரத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது, பல சிறு குழந்தைகளுடைய கல்வியை வீணாக்கி கொண்டிருக்கிறது, பல சிறு குழந்தைகளை முதியோர் இல்லங்களிலே சேர்க்கக்கூடிய சிறு குழந்தைகளை தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய எத்தனையோ அனாதை பிள்ளைகளாக இன்றைக்கு போதை மாறி இருக்கிறது. எனவே இந்த போதை என்கிற கலாச்சாரத்தை ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் சேர்ந்து ஒழித்தால் தவிர, ஒட்டுமொத்த மனித சமுதாயம் அதற்கு எதிராக குரல் கொடுத்தால் தவிர, நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதை பேசினால் தவிர, நாம் ஒன்று சேர்ந்து அதை துடைப்பதற்கு குரல் கொடுத்தால் தவிர, இந்த போதை என்கிற கலாச்சாரத்தை நம்மால் மாற்றிவிட முடியாது. இந்த போதை என்கிற கலாச்சாரம் சர்வசாதாரணமாக எல்லாருடைய வீடுகளிலும் எல்லாருடைய வீதிகளிலும் சர்வசாதாரணமாக உள்ளே நுழைந்திருக்கிறது. எனவே அதற்கு எதிராக போராட வேண்டிய கடமை மனித நேயத்தை நேசிக்கிற, குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகிற, மனித சமுதாயம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற அத்தனை மக்களுக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே சொல்லிக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டால், எனக்கென்ன, யாரோ ஒருவர் மது குடிக்கிறார், யாரோ ஒருவர் புகைப்பிடிக்கிறார், யாரோ ஒருவர் கஞ்சா அடிக்கிறார், யாரோ ஒருவர் அதை செய்கிறார் என்று நாம் வேடிக்கை பார்த்தால், வேடிக்கை பார்க்கக்கூடிய நம்முடைய குடும்பங்களில் அந்த பாதிப்பை பல பேர் சந்தித்திருப்பார்கள். வேடிக்கை பார்க்கக்கூடிய நம்முடைய குடும்பங்களில் அது போன்ற நிகழ்ச்சி இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கிறது.
எனவே அப்படியாக வேடிக்கை பார்க்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரெல்லாம் இது போன்ற சமுதாயத்திலே நடக்கிற அந்த தீமைகளை பார்த்து வேடிக்கை பார்க்கிறார்களோ, அது குறித்து பேச மறுக்கிறார்களோ, அது குறித்து வாய் மூடி மௌனியாக இருக்கிறார்களோ, ஒருவர் தீமையிலே அடிமையாக இருந்தால், ஒருவர் மது குடித்தால், ஒருவர் சாராயம் அருந்தினால், ஒருவர் புகைப்பிடித்தால், ஒருவர் கஞ்சா என்கிற போதைக்கு அடிமையாக இருந்தால், அவருக்கு என்ன தீமையை அல்லாஹ் எழுதுவானோ அதை வேடிக்கை பார்ப்பவருக்கும், அதை மௌனமாக இருப்பவருக்கும், அது குறித்து வாய் திறக்காமல் இருப்பவருக்கும் அதே தண்டனை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவுக்கு சொன்னார்கள் தெரியுமா? ஒரு உதாரணத்தை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஒரு கடலிலே இரண்டு அடுக்குகள் கொண்ட ஒரு கப்பல் இருக்கிறது. ஒரு கடல்ல ரெண்டு அடுக்குகள் கொண்ட ஒரு கப்பல். அதிலே கீழ்த்தளத்திலே சில மக்கள் இருக்கிறார்கள், மேல்தளத்திலே சில மக்கள் இருக்கிறார்கள். மேல்தளத்திலே இருக்கிறவர்கள் கீழ்த்தளத்திலே இறங்கி வந்துதான் தண்ணீர் பிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப கீழ்த்தளத்திலே இருக்கிறவர்கள் நினைக்கிறார்கள், நம்ம போய் ஏன் மேல மேல போய் தண்ணி வாங்கிட்டு வரணும், கப்பலுக்குள்ளே ஒரு சிறு ஓட்டையை போட்டால் கீழ இருந்து தண்ணியை எடுத்து விடலாமே என்று கீழ்த்தளத்திலே இருக்கிற மக்கள் நினைக்கிறார்கள். நீங்க சிந்திச்சு பாருங்க, மேல்தளத்திலே இருப்பவர்கள் இப்ப என்ன செய்திருக்கணும்? கீழே கப்பலை ஓட்டை போடுகிறார்கள். போய் சொல்லணுமா இல்ல, எப்பா கப்பலை ஓட்டை போடாத, தண்ணி வேணும்னா நான் தர்றேன், கப்பலை ஓட்டை போடாதே சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா? ஆனா அவர்கள் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? கீழே இருக்க பகுதியை தானே ஓட்டை போடுறாங்க, போனால் போடட்டும் என்று வேடிக்கை பார்த்தார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்ப கீழ்த்தளத்திலே இருப்பவர்கள் மட்டும் செத்து மடிவார்களா, மேல்தளத்திலே இருப்பவர்களும் சேர்ந்து மடிவார்களா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், இரண்டு பேருமே அழிந்து போவார்கள். அதுபோல இந்த சமுதாயத்திலே நடக்கிற தீமையை நீங்கள் வேடிக்கை பார்த்தால், எனக்கு என்ன என்று அதை பற்றி வாய் மூடி மௌனியாக இருந்தால், அதை பற்றி நீங்கள் பேச மறுத்தால், யாரோ ஒருவர் செய்கிறாரே என்று நீங்கள் அலட்சியப்படுத்தினால், எப்படி அந்த மது குடிப்பவர் அழிந்து போவாரோ, எப்படி அந்த புகையிலை பிடிப்பவர் அழிந்து போவாரோ, அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய நீங்களும் அதனால் பாதிக்கப்படுவீர்கள், நீங்களும் அதனால் அழிந்து போவீர்கள் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்வது, இந்த சமுதாயத்தை, மனித சமுதாயத்தை போதை கலாச்சாரத்திலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், இது போன்ற தெருமுனை கூட்டங்களிலே எங்கோ ஒரு வீதியிலே இரண்டு பேர் சேர்ந்து நின்று மதுவை பற்றி எடுத்துச் சொல்லி, மதுவின் கேடுகளை பற்றி எடுத்துச் சொல்லி, புகையிலையை பற்றி எடுத்துச் சொல்லி, புகையிலையினால் ஏற்படக்கூடிய கேடுகளை எடுத்துச் சொல்லி மட்டும் இந்த சமுதாயத்தை திருத்திவிட முடியாது. இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்று சொன்னால், இந்த தீமைகளை பற்றி அறிந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவர் அடிமையாக இருக்கலாம், மதுவுக்கு அடிமையாக இருக்கலாம், புகையிலைக்கு அடிமையாக இருக்கலாம், கஞ்சா என்கிற போதைக்கு அடிமையாக இருக்கலாம். அந்த மக்களிடத்தில் நீங்கள் தன்னந்தனியாக ஒவ்வொருவரையும் அழைத்து கட்டாயமாக நீங்கள் பேச வேண்டும், அவர்களை சந்திக்க வேண்டும், அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த போதையினால் எத்தனை குடும்பங்கள் சீரழிகிறது என்பதை அவர்களிடத்தில் எடுத்து காட்ட வேண்டும். மருத்துவமனைகளிலே சென்று போதையினால் எப்படிப்பட்ட நோயின் மூலமாக பாடாய்ப்படுகிறார்கள் என்பதை அவர்களுக்கு நீங்கள் காட்ட வேண்டும். அப்போதுதான் இந்த சமுதாயத்திலிருந்து போதை அழிக்க முடியும். இதுபோல ரெண்டு பேர் மூன்று பேர் பேசுவதனால் அழித்துவிட முடியாது. நாளை மறுமையிலே நம் அனைவரையும் அல்லாஹ் இறைவன் முன்னால் நிறுத்துவான். நம்மிடத்திலே கேள்வி எழுப்புவான். நம்மிடத்திலே அல்லாஹ் விசாரணை நடத்துவான். ஓ ஏரியாவுல உன் தெருவிலே ஒருவன் மதுவிலே அடிமையாகி இருந்தான், புகையிலே அடிமையாகி இருந்தான், கஞ்சா என்கிற போதையிலே பயன்படுத்தி இருந்தான். அவனிடத்தில் நீ சொன்னாயா? அவனிடத்திலே அந்த கேடுகளை பற்றி விளக்கி சொன்னாயா என்று அல்லாஹ் நம்மிடத்திலே கட்டாயமாக விசாரணை நடத்துவார். என்ன பதில் சொல்ல போகிறோம்? சிந்தித்து பாருங்கள். நாளை மறுமையிலே நம்மை இறைவன் விசாரணைக்கு முன்னால் நிறுத்தி, உன் ஏரியாவுல, உன் தெருவிலே, உன் ஊரிலே, உன் மாநிலத்திலே, உன் நாட்டிலே இது போன்ற மதுவினால் லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கான மக்கள் செத்து மடிந்தார்களே, குடும்பங்கள் சீரழிக்கப்பட்டார்களே, சிறு சிறு பிள்ளைகள் எல்லாம் அனாதைகளாக மாற்றப்பட்டார்களே, நீ அதற்காக என்ன முயற்சி எடுத்தாய்? இறைவன் நம்மிடத்துல கேட்பான், என்ன சொல்ல போகிறோம்? எனவே இந்த போதை என்கிற கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக மனித சமுதாயத்தை சுரண்டி வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மனித சமுதாயத்தை கொன்று வருகிறது.
இந்த சமுதாயத்தை மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மனித நேயத்தை விரும்புகிற, மனித நேயத்தை நேசிக்கிற, குடும்பங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற, ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் விரும்புகிற அத்தனை மனிதநேய கரங்களும் இதற்காக ஒன்று சேர்க்க வேண்டும். குறிப்பாக ஏதோ ஒரு மதத்திலே மட்டுமல்ல, எல்லா மதங்களிலும் பெரும்பாலும் இந்த மது கலாச்சாரத்திலே மூழ்கி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், இன்றைக்கு மதுவிலே அடிமையாகி இருக்கிற மக்களை பற்றி ஒரு ஆய்வு நடத்திலே, அந்த ஆய்வின் முடிவிலே சொல்லுகிறார்கள், இன்றைக்கு உலகத்திலே 140 மில்லியன் மக்கள் மதுவிலே அடிமையாக இருக்கிறார்கள். 140 மில்லியன் மக்கள். சிந்திச்சு பாரு, 140 கோடி பேர் ஒரு நாள் மது இல்லாமல் அவருடைய வாழ்நாளை கடத்த முடியாது என்று சொன்னால் மனித சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? அதுபோல நீங்க சிந்திச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு புகை பழக்கத்தினால் மதுவினால் இறப்பவர்களுடைய விகிதம் மட்டும் 2.5 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு இறந்து போகிறார்கள். ஒரு நாளைக்குங்க 2.5 லட்சம் மக்கள் செத்து மடிகிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம் வேறு காரணம் இல்லை, மதுவும் புகையிலும் தான் அதற்கான காரணம் என்று சொல்லுகிறார்கள். அதே போல பார்க்கிறோம், இன்றைக்கு இந்த நாட்டிலே நடக்கிற பெரும் பெரும் கலவரங்களை பார்க்கிறோம், குடும்பத்திலே நடக்கிற சண்டைகளை பார்க்கிறோம், வீதிகளிலே நடக்கிற சண்டைகளை பார்க்கிறோம். அந்த சண்டைகளிலே 90% சண்டைகள் மதுவை குடித்து விட்டு வந்து சண்டை போடுகிறார். மதுவினால் கலவரங்கள் ஏற்படுகிறது என்பதை பார்க்கிறோம். இப்படியாக இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போதையினால் அடிமைப்படக்கூடிய கலாச்சாரமாக இன்றைக்கு மாறி வருகிறது. இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தமிழகத்திலே கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பாக கூட கள்ளச்சாராயத்தை அருந்தி பல மக்கள் இறந்து போயிருந்தார்கள். அதற்காக தமிழக அரசு நிவாரணம் அறிவித்திருந்தார்கள். தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறோம், எப்படி கள்ளச்சாராயம் அருந்தி மக்கள் மாண்டு போனதை துயர செய்தியாக அறிவித்து இறந்து போன குடும்பங்களுக்கு நிவாரணத்தை அளித்தீர்களோ, அதுபோல தமிழக அரசே ஏற்று நடத்துகிற டாஸ்மார்க் என்கிற பெயரிலே, மதுபானம் என்கிற பெயரிலே மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொன்றொழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், உடனடியாக தமிழகத்திலே மதுவிலக்கை நீங்கள் அமல்படுத்துங்கள், மதுவுக்கு தடையை ஏற்படுத்துங்கள். அது எந்த காரணத்தை சொல்லி இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறீர்களோ, எந்த காரணத்தை சொல்லி மக்களிடத்தில் நீங்கள் ஓட்டு கேட்டீர்களோ, எந்த காரணத்துக்காக மக்களை உங்களை ஆட்சியிலே அமர்த்தி இருக்கிறார்களோ, அந்த காரணம் நீங்கள் மதுவிலக்கை அமல்படுத்தப்படுவீர்கள் என்று இன்றைக்கு மகளிராக இருக்கக்கூடிய, பெண்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ கோடிக்கணக்கான பெண்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். நீங்கள் மகளிர் உதவி தொகை என்கிற பெயரிலே 1000 ரூபாய் கொடுக்கிறீர்கள். மீண்டும் அந்த 1000 ரூபாய்கள் பல பெண்கள் ஆண்களிடத்திலே சொல்லி மீண்டும் அது மதுபான கடைக்கே வரியாக போய் கொண்டிருக்கிறது. எனவே இதை பார்க்கிற தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, உடனடியாக நீங்கள் தமிழகத்திலே மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். நீங்கள் மதுவிலக்கை அமல்படுத்த தவறினால் இதுபோல பெரும் போராட்டங்களையும் பெரும் ஆர்ப்பாட்டங்களையும் மக்கள் திர ஆர்ப்பாட்டங்களையும், குறிப்பாக மனித நேயத்தை விரும்புகிற அத்தனை சமுதாய மக்களை நாங்கள் ஒன்றிணைப்போம். மது விலக்குக்கு எதிராக போராட்டம் நடத்துவோம். மதுவிலக்கை நீங்கள் அமல்படுத்தாத வரை அந்த போராட்டத்தை தொடர்ந்து நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த தெருமுனை பிரச்சாரத்தின் வாயிலாக சொல்லிக்கொண்டு, மனித சமுதாயத்தை விரும்புகிற உங்கள் அனைவருக்கும் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே மது இல்லா தமிழகமாக, புகையில்லா தமிழகமாக, கஞ்சா இல்லா தமிழகமாக மாற்ற முடியும் என்பதை உணர்ந்து நாம் அத்தனை பேரும் இந்த போதையில்லா சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை இறைவன் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று சொல்லி எனது இந்த சிறிய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.